எல்லாருக்கும் வணக்கம் இது ஜி ஃபைவோட என்னோட செகண்ட் வெப் சீரிஸ் ஸோ பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு சீரீஸில் நான் கம்மிட் ஆகிருக்கேங்கிறதே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி ஏன்னா நான் எதுவுமே கேட்கவே இல்லை வசந்தபாலன் சார் அங்காடி இருந்தே நான் அவருக்கு ஒரு தீவிரமான ஒரு ஃபேன் ஸோ சார சொல்லும் போதே நான் எதுவுமே கேட்கல அது இல்லாமல் ரேடான் ப்ரொடக்ஷன் ராதிகா மேம் சார்த்குமார் சார் ஸோ இந்த ஒரு வாய்ப்பே எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு ஸோ இதில் வந்துட்டு பரத் சாருக்கு பேராக ஒரு போலஸாக பண்ணியிருக்கேன் ஸோ இது ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜி ஃபைவ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கௌஷிக் சார் கிருஷ்ணா சார் அப்புறம் எல்லாருக்குமே வெரி தேங்க்ஃபுல் அப்புறம் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் கேமராமேன் சார் மியூசிக் டிரெக்டர் இங்கே இருக்க ஏடிஸ் எல்லாருமே எனக்கு அவ்வளோ ஒரு லவ் அண்ட் கேர் ஒரு ஹோம் மாதிரி ஃபீல் பண்ணேன் சார் கூட ஒர்க் பண்ணது ஒரு நிறையா விஷயங்கள் வந்து சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் நிறையா ஆக்டிங்லேயே வந்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ தேங்க் யூ சார் அண்ட் தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க் யூ